வணக்கம். Ammavin kural தேடலுக்காக இன்று நாம் பார்க்க வந்திருக்கிற இடம் வந்து மன்னார் மாவட்டத்தில் பள்ளிமுனை கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். பள்ளிமுனை கிராமத்தில் உள்ள புனித லூசியா ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
இன்று நீங்கள் காணுகின்ற இந்த ஆலயம் ஒரு மன்னார் மாவட்டத்திலே அமைந்திருக்கிற மிக பிரதானமான ஆலயங்களில் ஒன்றாகும். இந்த ஆலயம் மன்னார் பள்ளிமுனை என்ற ஊரிலே காணப்படுகிற சாந்த லூசியா என்ற பெயர் கொண்ட ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கின்ற சிறப்புகள் பல. அந்த சிறப்புகளை நாம் ஒவ்வொன்றாக தனித்தனியாக சொல்லுவது என்று சொன்னால் இந்த காணொளிக்கு இடம் போதாமல் இருக்கும். எனவே மிக சுருக்கமாக இதனுடைய வரலாற்றை, இந்த ஆலயத்தினுடைய சிறப்பை நாம் உங்களுக்கு முன்வைக்க விரும்புகிறோம். ஆகவே நேயர்களே, இந்த காணொளி மூலம் நாம் உங்களுக்கு தருகின்ற தகவல்கள் எமக்கு இங்கு இருக்கின்ற பூர்வீக குடிகளால், மூத்த குடிகளால் எமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற தகவல்களை சார்ந்து நாம் உமக்கு சொல்லுகின்ற ஒரு பேழையாக இருக்கும் என நாம் நினைக்கிறோம். சாந்த லூசியா என்ற பெயர் கொண்ட இந்த ஆலயம் பல்வேறு காலகட்டங்களிலே இந்த பள்ளிமுனை ஊரிலே கட்டப்பட்டிருப்பதாக வரலாறுகள் சொல்லுகின்றன. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடத்திலே தான் இந்த கட்டிடமானது ஆரம்ப நிலையில் கட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பான காலத்திலே கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முன்பதாகவே இந்த ஆலயம் கட்டப்பட்டிருப்பது நாம் அறிகிறோம். நேர்களே, இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு எதுவாக இருக்கும் என்றால், இங்கேதான் பலர் சேர்ந்து வருகிறார்கள். கண்களிலே பிரச்சனை உள்ளவர்கள், பார்வையிலே பிரச்சனை உள்ளவர்கள் தங்களுடைய பார்வையை மீள பெற வேண்டும், மீண்டும் நாம் ஒளிமிக்க ஒரு காட்சியை காண வேண்டும் என்ற அவாவிலே இந்த புனிதை சாந்தலூசியாவை தேடி அவர்கள் வருகிறார்கள். வந்தவர்கள் யாரும் ஏமாந்து போவதில்லை. எல்லோருக்கும் அந்த கண்கள் பிரகாசமாக ஒளிர்வடைந்து மிக சிறப்பான குணத்தை பெற்று அவர்கள் திரும்புவதாக இந்த புதுமை வரலாறு சொல்லுகிறது. இதுதான் இந்த ஆலயத்தினுடைய மிக முக்கியமான சிறப்பு மிக்க ஒரு அம்சமாக காணப்படுகிறது. இந்த கோயிலை நாம் பார்க்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடத்துக்கு முன்பதாக கட்டப்பட்டிருந்தாலும் இது காலத்துக்கு காலம் பலவிதமான இந்த பங்கு தந்தையர்கள் இந்த பங்குகளை பொறுப்படுத்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு என்ற காலப்பகுதியிலே இந்த ஆலயம் கட்டப்பட்டிருப்பதாக வரலாறு சொல்கிறது. இந்த ஆலயமானது மன்னாரின் வடகரையில் உள்ள கடற்கரையிலே காணப்படுகின்ற அந்த தரை தோற்றத்தோடு சேர்ந்து காணப்படுகிறது. அடிக்கடி இந்த கடலிலே அக்காலத்திலே புயல் காற்று வீசுவதனாலும் சூறாவளி நடைபெறுவதனாலும் இந்த ஆலயம் சேதப்படுத்தப்பட்டிருந்தாலும் அதனுடைய கம்பீரம் மாறாம அது நிமிர்ந்து நிற்பது என்பதுதான் உண்மை. நில மட்டத்திற்கு மேலாக ஐந்தடி உயரத்திலே எழும்பி இருக்கிற இந்த ஆலயமானது இன்றும் ஒரு பிரம்மாண்ட ஆலயமாக நிமிர்ந்து நிற்பதை நாம் பார்க்கிறோம். முருகை கற்களால் தான் இந்த ஆலயம் ஆரம்ப காலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. முருகை கல் என்பது கடலிலே விளைகின்ற ஒரு வகை சல்லிக்கல்லாக நாம் அறிகிறோம். இந்த கல் உறுதியானது, ஆனால் பாரம் குறைந்து இலகுவானது. இதை வைத்துக் கொண்டுதான் இந்த கட்டுமான வேலைகளை செய்திருக்கிறார்கள். இந்த சாந்த லூசியா ஆலயத்திற்கு அருகில் காணப்பட்ட கர்த்தர் ஆலயம் ஒரே ஊரிலே அருகருகே இரண்டு ஆலயங்கள் தேவையில்லை என்ற நோக்கத்தோடு அக்காலத்தில் இருந்த மக்கள் இரண்டு ஆலயங்களையும் ஒன்றிணைத்து ஒரு ஆலயமாக கட்டியது இப்பொழுது மிகவும் பெரிய பிரம்மாண்டமான ஆலயமாக நமக்கு தோற்றம் அளிக்கிறது. போதுமான இடவசதியோடு நிறைந்த காற்றோட்டமான சாளரங்களை கொண்ட உயர்ந்த பெரிய பலகைகளோடு கூடிய கதவுகளை கொண்ட நல்ல ஒரு அரணாக இந்த கோயில் காணப்படுகிறது. குருமனையோடு இணைந்திருக்கின்ற சிறிய கட்டிடத்தில் ஆரம்ப காலத்தில் வழிபாடுகள் நடத்தியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இந்த புதிய ஆலயத்திலே இப்பொழுது வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. என்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டுக்கு பின்பாக இந்த பங்குகளை பொருட்படுத்த அருட்தந்தையர்கள் இதற்கு மிக அழகான ஒரு முகப்பை கட்டி வைத்திருக்கிறார்கள். இந்த முகப்பிலே மேலே காணப்படுகின்ற விளக்கு அது கடலிலே பிரயாணப்படுபவர்களுக்கு கரையையும் கடலையும் சரியாக சொல்லுவதற்காக கொடுக்கப்படுகின்ற ஒரு கலங்கரை விளக்காக அது காணப்படுகிறது. இவ்வாறு மிக சிறப்பான தன்மைகளை கொண்ட இந்த ஆலயத்திலே தேவதூதர்கள் இருபத்தி நாலு வகையான தேவதூதர்கள் காவல் காப்பது போல அந்த ஆலயத்தின் மேற்பரப்பிலே சிலையாக வடிக்கப்பட்டு வைக்கப்படப்பட்டிருக்கிறது. மழை நீர் ஓடி விழுவதற்காக பல்வேறு பலவிதமான மிருகங்களுடைய தலைகளை நெச்சுரலாக, அதாவது தத்ரூபமாக செய்து அதன் வழியாக நீரை வெளியேற்றும் ஒரு திட்டமும் அங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்திலே முகப்பிலே பல புனிதர்களுடைய உருவங்கள் காணப்படுகின்றன. மிக பிரம்மாண்டமான இந்த ஆலயத்தை நாம் இப்போது தரிசித்தாலும் மிக சிறப்பு மிக்க ஒரு அனுபவத்தை நாம் பெற முடியும். தொடர்ந்து கண் பிரச்சனை உள்ள நோயாளர்கள் வந்து இங்கே புதுமையாக புனித சாந்த லூசியாவினுடைய அருளால் அவர்கள் குணம் பெற்று வருவதனால் இது ஒரு பிரபல்யமான ஆலயமாக மன்னாரிலே காட்சியளிக்கிறது என்பதை இந்த காணொளி மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். புனித சாந்த லூசியா ஆலயத்தினுடைய சிறப்பு பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிற போது அன்னையினுடைய புதுமைகளில் மிக பிரதானமான ஒரு புதுமையை நாம் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த புதுமையானது இன்றைக்கு எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பள்ளிமுனை என்ற இந்த ஊர் பகுதியிலே காணப்பட்ட ஒரு பயங்கரமான நோய். இந்த நோய் அந்த ஊரினுடைய மக்களை வெகுவாக பாதித்து பல பேருடைய உயிரை பறித்து கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டம். இந்த நோயால் பாதிக்கப்பட்ட பல பேர் ஒரு நாளைக்கு இருவர் அல்லது மூவர் என இறந்து கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு அவர்கள் அந்த ஊர் ஒரு கொடும் நோயினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த வேளையிலே அவர்கள் பயந்து போய் அந்த ஊர் மக்கள் பயந்தார்கள். இறப்பு வீதம் அதிகரித்து கொண்டிருக்க ஊர் பெரியோர்கள் அனைவரும் கூடி இதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அந்த இறந்த சடலங்களை போய் கொண்டு சவக்காலைக்கு செல்லுகிற அந்த காவி செல்லுகிற அந்த தூம்பை என்று சொல்லப்படுகிற பிரேத ஊர்வலத்திலே பயன்படுத்தும் அந்த காவுகை, அதனை கொண்டு போய் இனிமேல் இந்த தூம்பை என்ற இந்த காவுகை இங்கே இருக்கக்கூடாது என்று சொல்லிக் கொண்ட ஊர் பெரிய மக்கள் அந்த தூம்பையை கொண்டு சென்று கடலிலே வீசி விடுவதாக தீர்மானித்தார்கள். அவர்கள் அப்படி சொன்ன அந்த பெரியவர்கள் சொன்னார்கள், அந்த தூம்பையை வீசிவிட்டு பிரேத அடக்கத்திற்கு செல்கிற அனைத்து பேரும் கடலிலே நன்றாக முழுகிவிட்டு வந்தால் இந்த இறப்புகள் இனி நிகழாது என்று அவர்கள் நம்பியிருந்தார்கள். இப்படியாக அவர்கள் சென்று கொண்டிருந்த வேளையிலே அவர்கள் கோயிலிலே, லூசியாவின் கோயிலிலே அவர்கள் கோயிலுக்கு திரும்பி வந்து அங்கேயே தங்கியிருந்து ஜெப தவ வழிபாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு நாள் ஒரு பிரேதத்தை, சடலத்தை அடக்கம் செய்து போட்டு வந்து அவர்கள் அந்த கோயிலிலே அடைக்கலமாக இருந்து ஜெபித்துக் கொண்டிருந்த ஒரு இரவில் நடு பனிரெண்டு மணியளவில் மக்கள் எல்லோரும் உறங்கிக் கொண்டிருந்த அந்த நடுச்சாம வேளையிலே புனித லூசியா தேவாலயத்திலிருந்து ஒரு அற்புதமான சுடரொளி வெளிக்கிளம்பி வந்ததாக எல்லோரும் பார்த்திருக்கிறார்கள். அந்த வெளிக்கிளம்பிய சுடரொளி பார்த்த அதே வேளையிலே கோயில் முகப்பிலிருந்து சவுக்கால் வேகமாக அடிக்கிற சுரீர் என்ற சத்தத்தோடு ஒரு குதிரை வண்டி புறப்பட்டு சென்றதாக எல்லோரும் உணர்ந்தார்கள். எல்லோரும் ஆலயத்திற்கு வெளியே வந்து பார்த்தார்கள். அங்கு ஒரு குதிரை வண்டியிலே அழகான ஒரு பெண் அந்த குதிரை வண்டியிலிருந்து கிளம்பி ஊரை சுற்றி போவதை பார்த்தார்கள். அந்த வண்டி ஊரை சுற்றி மீண்டும் கோயிலுக்கு வந்தது. அழகிய கூந்தலையுடைய ஒரு அழகான பெண் உருவத்தை அந்த வண்டியிலே அவர்கள் பார்த்தார்கள். அந்த பெண்தான் சாந்த லூசியா என்று அவர்கள் நம்பினார்கள். அந்த குதிரை வண்டி போய் சென்று விட்டு வனம் வந்துவிட்டு ஊரை வலம் வந்துவிட்டு அந்த மூன்று நாட்களிலே இந்த மூன்று வெள்ளிக்கிழமை தொடர்ச்சியாக இந்த குதிரை வண்டி சவுக்கடி சத்தத்தோடு சென்று கொண்டிருந்த அந்த மூன்று வெள்ளிக்கிழமை தொடர்ச்சியாக அவர்கள் அதை கண்டார்கள். அதன் பின்பு அற்புதமாக அங்கே காணப்பட்ட அந்த ஊரை பீடித்திருந்த அந்த கொள்ளை நோய் அற்புதமாக இல்லாமல் போனதாக அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள். இறந்த உட உடலை எடுத்து செல்ல பயன்பட்ட தூம்பையை கைவிட்டுவிட்டு அவர்கள் வெள்ளை துணியால் சடலத்தை போர்த்தி கொண்டு போய் அதை சவக்காலையிலே அடக்கம் செய்யும் நடைமுறையில் அவர்கள் இறங்கினார்கள். அதற்கு பின்பு அநியாயமான இறப்புக்கள், மரணங்கள் அந்த ஊரில் நடக்கவில்லை என்று சொல்லுகிறது. இது சாந்த லூசியா ஆலயத்திலே பகிரப்படுகின்ற ஒரு முக்கியமான புதுமையாகும். நன்றி. மீண்டும் ஒரு காணொளியோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.